வணக்கம். தாய்ப்பாலோட முக்கியத்துவம் என்ன, அது எவ்வளவு நாள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். தாய்ப்பால் ஒரு பிறந்த குழந்தையோட முதல் உணவு, மிக முக்கியமான உணவு. அது மட்டும் இல்ல, முதல் ஆறு மாசத்துக்கு தாய்ப்பால் மட்டுமே ஒரே உணவு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், குழந்தை பிறந்த உடனே எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா தாய்ப்பால் ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கணும். அதாவது நார்மல் டெலிவரியா இருந்தா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயும், சிசேரியனா இருந்தா நாலு மணி நேரத்துக்குள்ளேயும் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அதுக்கு முன்னாடியே ஆபரேஷன் தியேட்டர்லயே கூட குழந்தைக்கு நாங்க தாய்ப்பால் கொடுக்குறோம். அப்ப தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கான நேரம் எதுவுமே கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் நம்மளால கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சீக்கிரம் நம்ம தாய்ப்பால் கொடுக்கலாம். என்ன காரணம்? தாய்ப்பால் குழந்தையின் முதல் உணவு. இந்த தாய்ப்பாலோட சீம்பால்ன்றது ஒரு மிக நல்ல புரதச்சத்து மற்றும் எதிர்ப்பு சத்துக்களை உடைய ஒரு நல்ல உணவு. நிறைய நோய் எதிர்ப்பு சத்து அந்த சீம்பால்ல இருக்கு. ரெண்டாவது காரணம், தாய்ப்பால் கொடுக்க கொடுக்க தான் வரும். அதாவது குழந்தை முதல்ல அந்த சீம்பாலை குடிக்கும் போது அடுத்த பாலுக்காக அம்மா கிட்ட ஹார்மோன் செக்ரேஷன் மூலியமா அடுத்த தாய்ப்பால் அடுத்த வேலைக்கு கொடுக்கறதுக்கான தாய்ப்பால் ரெடியா வரும். அப்ப முதல்ல சீம்பால் கொடுக்கும்போது அடுத்த ஃபீடிங்கான பால் அம்மாக்கு ஒரு ஸ்டிமுலேஷனா கிடைக்குது. இப்ப தாய்ப்பால் எவ்வளவு நேரம் கொடுக்கணும், எவ்வளவு நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணும்? மொத ஒரு சில வாரங்களுக்கு குறைஞ்சது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவையாச்சும் தாய்ப்பால் கொடுக்கணும். பகல்ல ஒரு ஆறு தடவையாச்சும், நைட்ல ஒரு நாலுல இருந்து அஞ்சு தடவையாச்சும் தாய்ப்பால் கொடுக்கணும். எவ்வளவு நேரம் கொடுக்கலாம்? தாய்ப்பால் முதல் ஒரு சில வாரங்களுக்கு குறைஞ்சது இருபது நிமிஷமாச்சும் கொடுக்கணும். அது ஒரு பக்கத்துக்கு இருபது நிமிஷம் முழுமையா பால் கொடுக்கணும். காரணம் என்னன்னா, ஆரம்பத்து பால் ஃபோர் மில்க்னு சொல்லுவோம், அது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும், அது குழந்தையோட தாகத்தை தணிக்கும். ஆனா கடைசியா வர அந்த ஹை மில்க்ன்ற பால் தான் எனர்ஜி டென்ஸா இருக்கும், குழந்தையோட எடையை அதிகப்படுத்தும். அப்ப ஆரம்பத்து பால் கடைசியா வர பால் ரெண்டும் சேர்ந்து கிடைச்சாதான் குழந்தையோட எடை அதிகமாகும். ஆனா ஆரம்பத்து பால் குடிச்ச உடனே குழந்தைக்கு தாகம் தணிஞ்ச உடனே குழந்தை கொஞ்சம் வேணாம்னு தான் நினைக்கும். ஆனா நம்ம தான் குழந்தையை ஸ்டிமுலேட் பண்ணி முழுசா பால் கொடுக்க பழகணும். தாய்ப்பாலை தவிர வேற ஏதாச்சும் கொடுக்கலாமா? தாய்ப்பால் மட்டும் எவ்வளவு நாளைக்கு கொடுக்கலாம்? குழந்தை பிறந்ததுல இருந்து முதல் ஆறு மாசம் வரைக்கும் வெறும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். ஆறு மாசத்துக்கு அப்புறம் இணையுணவோட சேர்ந்து தாய்ப்பால் கொடுக்கணும். அப்படி இளைய இணையுணவோடு சேர்ந்து கொடுக்குற தாய்ப்பால் வந்து ஆறு மாசத்துல இருந்து ரெண்டு வயசு வரைக்கும் தரணும். இப்ப மொதல் ஆறு மாசம் தாய்ப்பால் கொடுக்கலாம்னு சொல்லிட்டீங்க, வேற ஏதாச்சும் கொடுக்கலாமா டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. பொதுவா நார்மலா எந்த ஒரு உயிரினத்துக்குமே குழந்தைன்னு ஒரு பிறந்தா தாய்ப்பால் அந்த குழந்தைக்காக கிடைக்கும். தாய்ப்பால் இல்ல என்ன சார் பண்ணலாம், வேற பால் தரலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பாங்க. இதுல ஒரு உண்மை என்னன்னா, குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கான பால் அந்த அம்மா கிட்ட நிச்சயமா கிடைக்கும். அது எப்ப தடைப்படுது? பிறந்த உடனே தாய்ப்பால் கொடுக்காம வேற பவுடர் பாலையோ இல்ல மாட்டு பாலையோ கொடுத்தா அந்த முதல் ஸ்டிமுலேஷன் அம்மாவுக்கு கிடைக்காம போகும்போது தாய்ப்பால் கிடைக்கிறது தடைப்படுது. இது இல்லாம வேற என்ன பண்ணுது, சுத்தி இருக்கவங்களோ மற்றவங்களோ குழந்தை பால் இல்லாம கஷ்டப்படுன்ற பயத்துல குழந்தைக்கு நல்லது பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு வேற பாலை கொடுக்கறதும், இல்ல அம்மா காது பட தாய்ப்பால் இல்ல உனக்கு தாய்ப்பால் பத்தல அப்படின்னு சொல்லும் போது அம்மா மனசுல நமக்கு பால் இல்லைன்னு நினைச்சிட்டா அதுவே தாய்ப்பால் வர்றதை தடுக்கிறதுக்கான ஒரு தவறான தூண்டுகோலா மாறிடுது. இதை நம்ம எப்படி தடுக்கலாம்? உன் குழந்தைக்கு ஒன்னை தவிர யாருக்கிட்ட பால் கிடைக்கும், குழந்தைனா குழந்தைக்கு தேவையான பால் அம்மா கிட்ட தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நேர்மறையா அம்மாவை ஊக்குவித்தாலே தேவையான பால் கிடைக்கும். இப்ப ஒரு சில பேர் அப்படியும் சார் குழந்தை அழுதுட்டே இருக்கு பால் பத்தல அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? குழந்தைக்கு பால் பத்தலைன்னா ரெண்டு மூணு விஷயத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒன்று, குழந்தை சோர்வாக இருக்கும். சோர்வாக இருக்க குழந்தை அவ்வளோவா அழுகாது. ரெண்டாவது, குழந்தையோட யூரின் கம்மியாக போகணும். அதாவது குழந்தை பிறந்து முத நாள் ஒரு தடவையும், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டு தடவையும், அதுக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மூணுலேருந்து நாலு தடவையும், அதுக்கு மேலே ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு தடவை போனால் தாய்ப்பால் போதுமான அளவுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்போ குழந்தை நல்லா யூரின் பாஸ் பண்ணிட்டு இருந்தா குழந்தைக்கு தேவையான தாய்ப்பால் கிடைக்குது. உள்ள பாலா போனாதானே வெளியே தண்ணியா வரும் யூரின். அப்ப யூரின் நல்லா போனா அங்க தாய்ப்பால் இல்லைன்ற கேள்வியே இல்லை. ரெண்டாவது, குழந்தையோட உடல் எடை சீராக அதிகரிக்கணும். அதாவது குழந்தை பிறந்து முத ஒரு வாரம் ஒரு டென் பர்சன்ட் வெயிட் குறைஞ்சி அதுக்கப்புறம் பர்த் வெயிட் ரீகெயின் ஆகும். அதுக்கப்புறமா சீரான இடைவெளியில குழந்தையோட வெயிட் ஏறும். அப்படி ஏறுற வெயிட் ஏறாம அப்படியே இருந்தாலோ இல்ல ஏறுற வெயிட் குறைஞ்சாலோ தாய்ப்பால் கிடைக்கலன்னு சொல்லலாம். ஆனா இது ரெண்டும் இல்லாம இப்ப குழந்தை நல்லா வெயிட் ஏறுது. அது நல்லானா சீரான இடைவெளியில வெயிட் ஏறுது, ஓவர் வெயிட் கிடையாது, அப்படி ஏறிட்டு இருக்கு. ரெண்டாவது, நல்லா யூரின் போயிட்டு இருக்காங்க. மூணாவது, சோர்வா இல்லாம நல்லா சிரிச்சு விளையாடிட்டு இல்ல நல்லா அழுகுறாங்க. இது மூணு இருந்தா குழந்தை தாய்ப்பால் நல்லா குடிக்குதுன்னு அர்த்தம். அம்மாவுக்கும் நல்லா தாய்ப்பால் கிடைக்குதுன்னு அர்த்தம். இது இல்லாம சோர்வா இருந்தாலோ யூரின் கம்மியா போனாலோ எடை குறைஞ்சாலோ நம்ம தாய்ப்பால் கிடைக்குதா இல்லையான்னு சந்தேகப்படலாம். அப்ப கூட சந்தேகம் தான் படணும். தாய்ப்பால் இல்லாம வேற என்னெல்லாம் டாக்டர் கொடுக்கலாம் குழந்தைக்குன்னு எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க. பல பேர் வீட்டுல கை வைத்தியம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. இது எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம். குழந்தை பிறந்த உடனே ஒரு சிலர் சக்கரை தண்ணியோ தேனோ குழந்தை நாக்கில் வைக்கிற பழக்கம் இருக்கு. இது பண்ணக்கூடாது. அதுல முக்கியமா தேனுன்றது இன்ஃபேன்ட் போட்டுலிசம்னு ஒரு பேரலிசிஸ் குழந்தைக்கு காஸ் பண்ணும். அதனால W H O படியும் நம்ம இந்தியன் மெடிக்கல் I A P படியும் மொதல் ஒரு வருஷத்துக்கு குழந்தைக்கு தேன் கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது, செரிக்கிறதுக்காக கிரேப் வாட்டரோ இல்லை குழந்தைக்கு வயிறு வலிக்குது கிரேப் வாட்டரோ இல்லை குளிப்பாட்டும் போது கரைச்சி ஏதோ வசம்பு மாதிரியோ இல்லை ஜாதிக்காய் மாதிரியோ ஏதோ ஒரு சிலதை கலந்து கலந்து கொடுக்குற ஒரு பழக்கம் இருக்கு. அது பண்ணக்கூடாது. மூணாவது, வெயில் அடிக்குது டாக்டர், ரொம்ப தாகமா இருக்கு டாக்டர், குழந்தைக்கு தண்ணி கொடுக்குறோம் டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பண்ணக்கூடாது. தாய்ப்பால் மட்டும் மொதல் ஆறு மாசம் கொடுக்கணும்னா தாய்ப்பால் மட்டும் தான் கொடுக்கணும். கிரேப் வாட்டர், போனிசான், வசம்பு தண்ணி, ஹனி, சக்கரை தண்ணி இந்த மாதிரி எதுவுமே மொதல் ஆறு மாசத்துக்கு குழந்தைக்கு தரக்கூடாது. இது இல்லாம வேற என்ன டாக்டர் கொடுக்கலாம் அப்படின்னா, குழந்தைக்கு பொதுவா தாய்ப்பால்ல அம்மா நல்லா ஆரோக்கியமா இருந்திருந்தாங்கன்னா எல்லா சத்தும் கிடைக்கும். ஆனா விட்டமின் டி த்ரீ மட்டும் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். அதனால குழந்தை பிறந்ததுல இருந்து ஒரு வயசு வரைக்கும் நாங்க விட்டமின் டி த்ரீ டிராப்ஸ்னு ஒன்று கொடுப்போம். அது நம்ம ஒரு வயசு வரைக்கும் கொடுக்கலாம். பொதுவா நம்ம ஊர்ல மேக்சிமம் நிறைய மதர்ஸ் கொஞ்சம் அனிமிக்கா தான் இருக்காங்க. அவங்க உடம்புல இரும்பு சத்தும் ஒரு சில டைம்ல கால்சியம் சத்தும் கூட கம்மியா இருக்கும். அதனால ஒரு சில குழந்தைக்கு அந்த அம்மாவுக்கு வீக்கா இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு இரும்பு சத்து டானிக்கோ இல்ல கால்சியம் டானிக்கோ ஒரு மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசம் வரைக்கும் கொடுப்போம். இதை கொடுக்கலாம். இது தவிர தடுப்பூசி தருவோம். இது தடுப்பூசி, டி த்ரீ மருந்து, இரும்பு சத்து கால்சியம் மருந்து, அது இல்லாம டாக்டரோட அனுமதி இல்லாம வேற எந்த விஷயமும் குழந்தையோட வாயில தாய்ப்பால் தவிர வேற எதுவும் கொடுக்க கூடாது. முதல் ஆறு மாசத்துக்கு இதை நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னா வெல் பேபி செக்அப், அதாவது மாசம் மாசம் குழந்தை நல்லா இருக்காங்களான்னு வந்து டாக்டர்கிட்ட செக்அப் பண்ற விசிட் தான் அதிகமா இருக்கும். சிக் பேபி செக்அப், அதாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சளி, இருமல், வயிற்றுப்போக்கு இப்படின்னு வர சிக் பேபி செக்அப் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை ஃபாலோ பண்ண தவிர்க்கலாம்.